வணக்கம் மக்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஊட்டியில் நடக்கிற 127வது ஃப்ளவர் ஷோ. இது எங்கே நடக்கு அப்படின்னா ஊட்டியில் இருக்கிற பொட்டானிக்கல் கார்டன்குள்ளாடி செட் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இதோட டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 125 சார்ஜ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு 75 சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் கேமராஸ்க்கு வந்துட்டு தனி சார்ஜஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோ கேமரா வச்சுருந்தீங்க அப்படின்னா 500 சார்ஜ் பண்ணுவாங்க. ஃபோட்டோகிராஃபி ஸ்டில் அப்படின்னா 100 ருபீஸ் நினைக்கிறேன். ஸோ அப்படி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் உள்ள ஃப்ளவர்லேயே செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே போய் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதில் வந்துட்டு 127வது மலர் கண்காட்சி வழியும் அதில் என்னெல்லாம் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலாக என்ன ஒரு அரண்மனையோட டிசைனில் இவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது திருவள்ளுவரை பார்க்குறீங்க. அப்படியே நம்ம அந்த ஆர்ச் வழியாக உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு பேலஸ் மாதிரியான டிசைனில் இங்கே நிறைய ஃப்ளவரால் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் அதோட என்ட்ரன்ஸ். நம்ம அது வழியாக உள்ளே போகலாம். அந்த கோட்டை மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக உள்ளே வந்தோம் அப்படின்னாவே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ளவரால் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 127வது வருஷம்னு சொல்லிட்டு ஃப்ளவரால் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃப்ளவர் ஷோன்னு சொல்கிற அதையுமே ரோஸால், ரோஜா பூவால் ஃபுல்லாகவே அந்த டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அந்த ஃப்ளவர் ஷோ டெக்கரேட் பண்ணியிருக்கிறத தாண்டி வந்தோம் அப்படின்னா நிறைய பூக்களால் டிசைன் பண்ணப்பட்ட நிறைய பொக்கே டிசைன்கள் எக்கச்சக்கமாக அதில் இருக்குது. அது இல்லாமல் விதவிதமான பூக்களால் கீழேயும் மேலேயும் ஃபுல்லாகவே இருக்குது. அதுதான் இந்த லைன் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க, இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே. இது நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாகவே அந்த பொக்கே மாதிரியான டிசைனில் பல வகையான பூக்களால் செய்யப்பட்டிருக்காங்க. பல வெளிநாட்டு பூக்களும் இருக்குது, பல நம்ம தெரிஞ்ச பூக்களும் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே இருக்கிற நிறைய பூக்கள் நம்ம வந்துட்டு ஆக்சுவலாக என்ன இந்த வெட்டிங்ல எல்லாம் பொக்கே பண்ணுவாங்களா, அதில் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அவங்க வந்து நிறைய இந்த பூக்கள் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த பூக்களை பார்க்குற அழகே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு பூவுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த எக்ஸிபிஷன் வந்துட்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா May 15 start பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட May 25 வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிஜமாவே பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய பூக்களுக்கு வந்துட்டு பேர்கள் அங்கே வைக்கல, அதனால் அதை பற்றி தெரியல. நான் போகிறப்ப தான் அங்கங்கேயே சின்ன சின்ன பேர்கள் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக என்னென்னா ரொம்ப ரொம்ப அழகான பூக்களை அதை நீங்கள் இயற்கையை பார்த்து ரசிக்கிறதும் அதே மாதிரி இந்த கூட்டமாக இருக்கிற பூக்களை பார்க்குறதுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே அந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பூக்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வெரைட்டியான பூக்கள். அது ஃபுல்லாகவே பார்க்குறதுக்கு அவ்வளோ ரெட்டிஷாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், ஆரஞ்சு கலர் அந்த மாதிரியான ஜெம்மந்தி பூன்னு நினைக்கிறேன். அது இயற்கையிலேயே பூக்கள்லாம் பார்க்கறதுக்கு நிஜமாவே ரொம்ப ஸ்மைலிங்காக, ப்ளசண்டாக, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் கூட்டம் ரொம்பவே இருக்குது. மக்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட மக்கள் நம்மளே புஷ் பண்ணி தான் போயிட்டுருக்காங்க. இதில் இந்த வீடியோ எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு, எக்கச்சக்கான மக்கள் அங்கே வந்திருக்காங்க. எப்போவுமே நிறைய பேர் ஊட்டி போயிருப்பாங்க, அவங்களுக்கே தெரியும். ஊட்டி அந்த இடத்துல இப்போ இந்த ஃப்ளவர் ஷோவில் வந்துட்டு அவ்வளோ க்ரௌடாக இருக்குது மக்கள் கூட்டம். இந்த ஃப்ளவர் ஷோ வந்துட்டு இந்த பேலஸ் டிசைனில், இந்த கோட்டை டிசைனில் பண்ணியிருக்கனால இங்கே இருக்கிற அந்த ஃப்ளவர் ஷோலேயே நிறைய விஷயங்கள் அது சம்மந்தமாகவே வச்சுருக்காங்க. அதை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த ஃப்ளவரை எல்லாம் இந்த லைன் ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சுன்னா அது ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். அது இதெல்லாம் டாலியா பூன்னு வச்சுருக்காங்க, டாலியா ஃப்ளவர்ஸ். நிறைய வந்து எல்லாமே பிளான்டோட அப்படியே இந்த செடி தொட்டிலே வச்சுருக்காங்க. எல்லாம் பூக்களோட அப்படி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிறைய பூக்கள் ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இதெல்லாம் என்ன பூன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்க, இந்த ஃபோட்டோ இப்போ தான் பேர் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ மேபி பேர்லாம் வச்சாச்சு அப்படின்னா அதெல்லாம் என்னென்ன ஃப்ளவர்னு சொல்லிட்டு நமக்கே கெஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த வெயில் காலத்தில் நம்ம ஊட்டிக்கெல்லாம் வழக்கமாக போகிறது ரொம்ப வழக்கம். ஆனால் எல்லாருமே அங்கே போய் ஊட்டியில் போய் அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதும், இதே மாதிரி ஷோஸ் எல்லாம் பார்க்குறதும், நம்ம நிஜமான நம்மளோட வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் அந்த பக்கம் போய் ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்ம வாங்குறது வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது பிஸியான உலகத்தில் கொஞ்சம் இயற்கையை ரசிக்கிறது வேறு லெவலில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு. எக்கச்சக்கமான விதவிதமான ஃப்ளவர்ஸ் வந்துட்டு இங்கே வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொக்கேயான்னு தெரியல, பட் ஆனால் பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி பொக்கே மாதிரியே டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஃப்ளவர்ஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேர்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கே எவ்வளோ க்ரௌடாக இருக்குது அப்படின்னு. அதை சுற்றி காமிக்கிறேன் ஃபுல்லாகவே. இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்குமே ஃபுல்லாக ஃப்ளவர். அதான் நம்ம இப்போ பார்த்தோம். இதுதான் அந்த கண்ணாடி மாளிகை. அதை சுற்றி இங்கே வந்தோம் அப்படின்னா அதில் அன்னப்பட்சின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே ஃப்ளவர்ஸால் டெக்கரேட் பண்ணப்பட்ட அன்னப்பட்சின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸ்வான் மாதிரியான டிசைனில் ஃபுல்லாகவே அன்னம். இது சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ளவர்ஸ் எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே மக்கள் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது கோட்டையோட அந்த பேலஸ் டிசைனு. நம்ம வெளியே பார்த்தது அந்த கோட்டை, இது வந்து ஆக்சுவலாக பேலஸு. இங்கேயுமே மக்கள் நிறைய நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே காலையிலேருந்து மதியம் வரைக்குமே கொஞ்சம் நல்லா இருக்குது கிளைமேட்டு. மதியானம் தாண்டிடுச்சு அப்படின்னா மழையோட மழை வந்துடுது. ஸோ அதனால் அந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்க முடியாது, ஒரு மாதிரி பிசு பிசுன்னு மாயிரும், செளியாயிரும், சகதியாயிருது ஃபுல்லாகவே. இப்போ நீங்கள் பார்க்குறது ராயல் எலிஃபண்ட். யானையும் கூட பார்த்தீங்கன்னா படை வீரர்களோட நிற்கிற அந்த யானையை பார்க்குறீங்க. இது அந்த பேலஸோட ரைட் சைடில் இருக்கும். அதே பேலஸுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கும், நம்ம ராஜாக்கள் உட்கார்றதுக்கான அந்த இடம் இருக்குல்ல, த்ரோன் இருக்குல்ல, அந்த இடம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபேர்ன் அந்த மாதிரி செடிகள் இருக்கிற ஒரு இடம். வந்து நம்ம உள்ளே போய் அந்த செடிகளை பார்க்கலாம். அதை எக்கச்சக்கமான டிசைனான செடிகள் உள்ளே இருக்குது. ஃபேர்ன் இல்லம்னு அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே ஃபுல்லாகவே எக்கச்சக்கமான அந்த வெரைட்டி, அந்த ஃபேமிலியில் உள்ள எல்லா செடிகளையுமே அங்கே உள்ளே வச்சுருக்காங்க. இங்கேயுமே உள்ள நிறைய பேர் வந்து ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பில்டிங்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த ரிலேட்டடான ஃபேமிலி செடிகள் தான் நிறையவே இருந்துச்சு. அப்படியே நம்ம வெளியே இருந்தோம்னா அந்த பில்டிங்கு வெளியில் இருக்கிற அந்த செடிகளை தான் பார்க்குறோம். அதை சுற்றியுமே இந்த மாதிரியான ஃப்ளவரால் செடிகளால் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே ஃபுல்லாகவே சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நீ எங்கே போனாலுமே நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஃபுல்லாக ஃப்ளவர்ஸோட பச்சை பசையான அந்த ஒரு ஃபீல் எங்கே போனாலுமே அந்த ஃப்ளவர் ஷோ பொட்டானிக்கல் கார்டனில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. பூக்களின் கூட்டம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கூட்டமான. இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பார்க்குறது கண்ணாடி மாளிகைன்னு அதில் போட்டிருக்காங்க. பட் அங்கே உள்ளாடி அலௌடு கிடையாது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் செடிகள் வச்சுருக்காங்க. அதை நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ நாம் அந்த கண்ணாடி மாளிகைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த செடிகளை தான் பார்க்குறோம். கூட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எக்கச்சக்கமான கூட்டம். ஃபுல்லாக இங்கேயும் அங்கேயும் ஃபுல்லாக அலைஞ்சிட்டே இருப்பாங்க. எல்லா இடமே பார்த்துட்டு ஃபுல்லாக மக்கள் அவ்வளோ சந்தோஷமாக பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. நான் ஊட்டியில் கூட்டம் இருக்கும்னு தெரியும், ஆனால் இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு எனக்கே தெரியாது. இது ஆக்சுவலாக என்ன ஃப்ளவர் ஷோ நான் ஃபஸ்ட் டைமாக இங்கே ஊட்டியில் இப்போ தான் நான் பார்க்குறேன் Ooty flower show. இதுக்கு முன்னாடி ஊட்டி போயிருக்கோம், பட் ஆனால் ஃப்ளவர் ஷோ டைமில் இப்படி போனது கிடையாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ மக்கள் அங்கே க்யூவில் நிற்கிறாங்க. இப்போ அப்படியே நம்ம நீங்கள் நேராக பார்க்குறது தான் அந்த கண்ணாடி மாளிகை. இப்போ நாம் அங்கேருந்து மேலே போனோம் அப்படின்னா அங்கேயும் ஒரு பார்க் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் நம்ம போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா அந்த அந்த செடியை வந்துட்டு வித்தியாசமான பெரிய ரொம்ப டிசைனாக அலங்கரித்து வச்சுருக்காங்க. அனிமல்ஸ் மாதிரியும் வேறு வேறு டிசைனில் அங்கே வந்துட்டு அந்த ஃபுல் செடியுமே அப்படியே கட் பண்ணி வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கேருந்து மக்கள்லாம் கூட்டமாக நேராக போயிட்டுருக்காங்க. இதில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கேண்டீன் இருக்குது, அது இல்லாமல் ரெஸ்ட் ரூம் இருக்குது. அங்கேயும் மக்கள் போயிட்டு ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு திருப்பியும் அவங்க அடுத்து பார்க்கு பார்க்க போகலாம். அப்படியே நம்ம நடந்து போயிட்டு இருந்தோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக செட்டப் வச்சுருக்காங்க. இதில் வந்து நீங்கள் உட்காந்து ஃபோட்டோலாம் எடுக்கலாம். ஸோ அதுக்கான வசதிகள் அங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ நிறைய நம்ம ப்ரீ வெட்டிங் ஷூட்லலாம் பண்ணுவோம் தெரியுமா, அதே மாதிரியான ஃபோட்டோஸ் இங்கே நிறையவே எடுக்கலாம். நீங்கள் இப்போ லெஃப்ட் சைடில் பார்க்குறது தான் கேண்டீன். இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த ராஜ அரண்மனையில் இருக்கிற அந்த ஊஞ்சல் மாதிரியான ஒரு கெட்டப்பில் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த விளையாடுறதுக்கான ஒரு ஃபுல் லான் மாதிரியான ஒரு இடம் இருக்குது. அங்கே மக்கள் நிறைய பேர் உட்காந்து விளையாடிக்கிட்டு ஃப்ரீயாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே ஃபுல்லாகவே மக்களோட கூட்டம் தான். எல்லாரும் உட்காந்து விளையாடிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அங்கே போய் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான ரொம்ப வசதிகள் அங்கே இருக்குது. இப்போ நம்ம அப்படியே அந்த பார்க்கோட இன்னும் மேலே இருக்கிற செக்ஷன் போய் பார்க்க போகலாம். போகிற வழி ஃபுல்லாகவுமே மக்கள் போயிட்டே தான் இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏவுகணை மாதிரியான டிசைனில் வச்சுருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது மிரர், கண்ணாடி மாதிரியான டிசைனில் பூக்களை அலங்கரித்து வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் அதை ஒரு பேலஸில் போனால் இதெல்லாம் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கேக்டஸ் ஃபேமிலியில் இருக்கிற அந்த செடிகள் வச்சுருக்காங்க. இதுவுமே ஒரு ஊஞ்சல் டிசைனில் பண்ணி வச்சுருக்காங்க, பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சல். அங்கே உள்ளே பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்தியா மேப்பில் வந்துட்டு இந்த கிராஸால் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க, அந்த லைன் இருக்கிற மாதிரியே. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட இசைக்கருவிகள். இது பார்த்தீங்கன்னா கல்லணையிலேருந்து தண்ணி வர மாதிரியாக பூக்களால் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா அழகாக இருந்துச்சு. நம்ம டேம்லேருந்து தண்ணி வர மாதிரியே பூக்களால் ஃபுல்லாகவே அந்த டிசைனை பண்ணியிருக்காங்க. அதோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வில் அம்பு, அதையுமே அங்கே பூக்களால் டிசைன் பண்ணி அங்கே வச்சுருந்தாங்க. இப்போ நாம அந்த கல்லணை டேம் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்களா, அதுக்கு மேலே என்ன இருக்குன்னு போய் பார்க்க போகலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்குது, ஒரு பார்க் இருக்குது, இத்தாலியன் பார்க்குன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம போய் பார்க்கலாம். இதுதான் அந்த பூங்கா. ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துலேருந்து தண்ணி வர மாதிரியான ஒரு டிசைனில் செட்டப் பண்ணி இங்கேயுமே மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே மக்கள் சுற்றிட்டு இருப்பாங்க, பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அப்படியே நம்ம கீழே திரும்பி வந்துடலாம். ஸோ ஃபுல்லாகவே நம்ம ஃப்ளவர் ஷோவை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. So thank you for வாட்சிங் this video. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். So thank you and bye from Jackson.